ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பண்ணுவேன், தூங்கவும் மாட்டேங்கிறாள். தப்பி தவறி என்னடிமா என்ன பண்றது உனக்கு அப்படின்னு கேட்டா, எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும். திருவரங்கம் எங்க இருக்கு? எம்பெருமான் திருவரங்கம் எங்க இருக்கு? திருவரங்கம் எப்படி போகலாம்மா? திருவரங்கம் எப்போ போகலாம்? எப்படி போகலாம்? எங்க இருக்கு திருவரங்கம் என்றே சொல்லுகிறாள். எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும். சரி, குழந்தை இப்படி இருக்கிறாளே, யாருக்கு என்னது? வியாதியா, உடம்பா, பித்தா, ஆவேசமா? யார கேட்டு தெரிஞ்சுப்போம், யார கேட்டு தெரிஞ்சுப்போம் என்று நினைச்சா, அந்த காலத்துல எல்லாம் குறி சொல்றவாள்னு சில பேர் உண்டு. அந்த குறி சொல்றவளை வந்து கட்டுவிச்சின்னு சொல்லுவா. அவளை கூட்டு இது என்னது அப்படின்னு கேட்டா அவ சொல்லுவள் என்று நாலு பேர் சொல்ல, ஒரு கட்டுவீச்சிய கூப்பிட்டு சொல்லு சொல்லுனாள். அவள் ஏதோ பாட்டு பாடு பாட்டு மாதிரி பாடுறா, சொல்றது என்னன்னு புரிய மாட்டேங்கிறது. அதனால அவளை பார்த்து என்ன நான் சொல்லு அப்படின்னா, என்ன சொல்ற நீ? என் குழந்தைய என்ன பண்றாள்? யார் என்ன பண்றா? யார் இதை செய்தா? நீ சொல்ல. மட்டு விக்கி மணி வண்டு முரலும் கூந்தல் மடமானை இது செய்தார் தம்மை. யாராவது பிலி சுனிய வச்சுட்டாளா, மந்திரம் வச்சுட்டாளா, மயக்கி விட்டாளா? மட்டு விக்கி வண்டு நன்றாக தேன் குடிச்சு தேன் குடிச்சு தேன் குடிச்சு ஓவர்லோடு தேன் குடிச்சு விட்டு தூத்தம் குடிக்காதனால வண்டுக்கெல்லாம் விக்குமா. குழந்தைகளுக்கு சாதம் சாப்பிட்டு தூத்தம் குடிக்கனா விக்கும். அது மாதிரி வண்டுக்கெல்லாம் விக்குமா. மட்டு விக்கி மணி வண்டு, அந்த பொன் வண்டு முரலும் கூந்தல், அந்த வண்டுகள்லாம் ரீங்காரம் செய்யும்படியான கூந்தல்னு சொல்லுவானே, அந்த கூந்தல்ல பூ சூட்டின்று காலே அதுல வண்டு மொக்கும், பூவுல தேன் இருக்கிறதுனால. முரலும் கூந்தல் மடமானை, மான் போன்றவள், மடம் முக்தமானவள், முக்தமான மான் போன்ற என் என் பெண்ண இது செய்தார். இப்படி செய்தவர் யார்?
கட்டுவிச்சி அப்படின்னு கூப்பிடுறாள். கட்டுவிச்சி மெய்யே சொல் என்ன, உண்மையை சொல்லுனி, பாட்டு பாடாதே, என்னன்னு விஷயத்தை சொல்லு என்று சொல்ல சொன்னாள் நங்காய். தன்னுடைய தோழி கிட்டக்க இவள் சொல்றாள். இந்த அம்மாவுக்கு ஒரு தோழி உண்டு இல்லையா, அவள் தன் குறைய சொல்லிக்கிறாள். என்னன்னு கேட்டா அவள் சொல்றாள், கடல் கடல் வண்ணர் இது செய்தார். இது யார் செய்தாளால்? கடல் போன்ற வண்ணமுடைய எம்பெருமான் தான். இது பேய் பிசாசு இல்லே, பூத சேஷ்டை இல்லே, பெருமாள் செய்த மெய்யல். அப்படி பெருமாள் இப்படி செய்யலாமா? பெருமாள் கல்யாணம் ஆக வேண்டிய சின்ன குழந்தையை இப்படி அழவிடலாமா பெருமாள்? எல்லாரும் படுத்துற பாட்டுக்கு தானே பெருமாள்கிட்ட போய் சொல்றோம். பெருமாளே படுத்தினா யார்கிட்ட போய் சொல்றோம்? கடல் வண்ணர் இது செய்தால் காப்பாரே. யார் காப்பாற்றுவாள்? நெஞ்சுருகி கண் பணிப்ப நிற்கும் சோறும் நெடிதுயிர்க்கும் உண்டறியாள் குரக்கம் பேனாள் நஞ்சரவில் துயிலமர்ந்த நம்பி என்னும் வம்பார் பூம் வயலாலிமைந்தாவென்னும் அஞ்சிறைய புட்கொடியே ஆடும் பாடும் அணியரங்கமாடுதுமோ தோழி என்னும் என் சிறகின் கீழ் அடங்கா பெண்ணை பெற்றேன் இருநிலத்தோர் பழி படைத்தேன் ஏ பாவமே. அந்த தாயார் மேலும் வருந்திறாள். நெஞ்சுருகி, குழந்தை முந்தி போலே சந்தோஷமா இல்லையே, நாளுக்கு நாள் இப்படி இழைச்சு போகி அவள் நெஞ்சம் உருகி கண் பணிப்பே, கண்களிலிருந்து பனித்தி விலைய போலே கண்ணீர் கொட்ட நிற்கும், அப்படியே அசையாம நிற்கிறாள். சோறும் ஒரு கால் அப்புறம் சோர்ந்து கிடக்காள். நெடிதுயிர்க்கும் ஆகாசத்துல பார்த்து பெருமூச்சு விடுறாள். உண்டறியாள் ஒரு பருக்க கூட சாதம் சாப்பிடல. உறக்கம் பேணாள், ராத்திரி பூரா கண்முழிச்சுட்டு இருக்கா, தூங்குறதே கிடையாது. என்னன்னு கேட்டா நஞ்சரவில் துயிலமர்ந்த நம்பி என்னும் சேஷ சயனத்துல படுத்துருக்கக்கூடிய